இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மாநில வளர்ச்சியில் கவனம் செலுத்தாததே பாஜக தோல்விக்கு காரணம், சுயேட்சை எம்எல்ஏ நேரு குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் இரவு முழுவதும் மிதமான மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. மாநில வளர்ச்சி, மக்கள் பிரச்சினை, அரசு ஊழியர்களின் நலன் ஆகியவற்றில் கவனம் செலுத்தாததாலே புதுச்சேரியில் பாஜக படுதோல்வி அடைந்தது என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரியில் உள்ள சமூக நல இயக்கங்களின் நிர்வாகிகளுடன் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முதலமைச்சர் ரங்கசாமி கட்சி தொடங்கிய காலத்தில் இருந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார். ஆனால் புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாநில அந்தஸ்து பற்றி எந்த மேடையிலும் அவர் வாய் திறக்கவில்லை என்றார். புதுச்சேரியை மாநில நிதி கமிஷனில் சேர்ப்பது, மாநில கடன் தள்ளுபடி, மின்துறை தனியார் மயம் உள்ளிட்ட விவகாரங்களில் மக்களுக்கு அரசு மிகப்பெரிய துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டிய நேரு, புதுச்சேரியில் அனைத்து துறைகளிலும் லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுகிறது, ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்றும், பிரதமர் புதுச்சேரி வந்தபோது பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவேன் என்று கூறினார், ஆனால் தற்போது ஒர்ஸ்டாக மாறியுள்ளது என்று குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் ரேஷன் கடையை திறக்காமல் மக்களை வஞ்சித்தது, அரசு ஊழியர் நலன், காலி பணியிடம் நிரப்பாதது, மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காதது, கடந்த மூன்று ஆண்டுகளில் மாநில வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யாதது போன்ற விவரங்கள் தான் புதுச்சேரியில் பாஜக படுதோல்விக்கு காரணம் என்று சுட்டிக்காட்டிய நேரு, தொடர்ந்து ஆட்சியாளர்கள் மெத்தன போக்குடன் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் செயல்பட்டால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இதே நிலை ஏற்படும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா நீங்களே கூட பேப்பர்லாம் போட்டுறீங்க, இது ஒரு சீ இளம் குழந்தை கூட பாதிக்கப்பட்டிருக்குது இதால. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இந்த அரசு திருத்திக்கணும். இந்த அரசு இதுக்கெல்லாம் கவனம் செலுத்தி வருகின்ற இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல இதெல்லாம் இப்போ கண்டறிந்து இதை திருத்தி மக்களுக்கான அரசா இவங்க மாறணுமே தவிர இதை மேலும் திறந்தாக்கா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதனுடைய பலன் மக்கள் அளிப்பார்கள் என்று.
புதுச்சேரியில் இரவு மின்னலுடன் பரவலாக மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி நேற்று மாலை முதலே புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில இடங்களில் சாரல் மழை பெய்தது.
இந்த நிலையில் இரவு புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், நெல்லித்தோப்பு, ராஜ்பவன், முத்தியால்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும் அதேபோல் பாகூர், காலாப்பட்டு, சேதராப்பட்டு, சோம்பட்டு, மதகடிப்பட்டு, திருக்கனூர் உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் மின்னலுடன் பரவலாக மழை பெய்தது. மேலும் கடந்த இரண்டு நாட்களாக இரவு நேரங்களில் குளிர் காற்றுடன் பெய்யும் மழையால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. திருவக்கரை ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று கலெக்டர் அலுவலகத்தில் கிராம மக்கள் புகார் மனு அளித்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக் தலைமையில் திருவக்கரை கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு கொடுத்தனர். அம்மனுவில் அவர்கள் கூறியிருப்பதாவது: எங்கள் ஊராட்சியில் தெருமின் விளக்கு வசதி, குடிநீர் வசதி, வடிகால் வாய்க்கால் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரப்படவில்லை. இது பற்றி ஊராட்சி தலைவர் மோகனா ராமச்சந்திரனிடம் சென்று கேட்ட போதிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மாறாக அவர், நான் தலைவர்தான், ஆனால் என்னை உருவாக்கியவர், ஊராட்சி தேர்தலில் நிற்க வைத்து வெற்றி பெற செய்தவர் எல்லாம் இதற்கு முன்பு தொடர்ந்து ஊராட்சி தலைவராக இருந்த பாஸ்கர் தான். ஆகவே அவர் சொன்னால்தான் என்னால் எதையுமே செய்ய முடியும் என்றும் தனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்கிறார். அவரிடம் சென்று கிராம சபை கூட்டத்தை எங்கள் ஆதி திராவிடர் பகுதியில் நடத்துமாறு கேட்டால் பாஸ்கரிடம் கேட்டு சொல்கிறேன் என்கிறார். பாஸ்கர் வீட்டுக்கு சென்று கேட்டால் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்களோ அவரை சென்று கேளுங்கள் என்கிறார். எங்களுக்காக இந்த ஊராட்சி தனி ஊராட்சியாக ஒதுக்கப்பட்டிருந்தும் எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுக்காக எதுவுமே செய்ய மறுக்கிறார். இதனால் அடிப்படை வசதிகள் இன்றி நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். எனவே மாவட்ட கலெக்டர் இதில் தலையிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் மோகனா ராமச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதோடு எங்கள் ஊராட்சியில் போதிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று அம்மனுவில் கூறியிருந்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரியில் உப்பனாறு வாய்க்கால் பகுதியில் அமைந்துள்ள பழைய ரயில்வே பாலம் சேதமடைந்ததால் புதிய ரயில் இரும்பு பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக புதுவை விழுப்புரம் இடையே ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதுவை விழுப்புரம் இடையே அகல ரயில் பாதை அமைக்கும் பணி கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அப்போது வானரப்பேட்டை உப்பனாற்றின் மீது இரும்பு பாலம் அமைக்கப்பட்டு அதன் மேல் தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டன. தற்போது அந்த இரும்பு பாலம் பலவீனமடைந்ததாக கூறப்படுகிறது. புதுவைக்கு வரும் ரயில்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ள நிலையில் இரும்பு பாலத்தை மாற்றியமைக்க ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக புதிய இரும்பு கிரேடர்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ரோடியர் மில் மைதானத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த கிரேடர்களின் மீது தண்டவாளங்களை பொருத்தும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்றது. இந்த பணியில் நாற்பது தொழிலாளர்கள் மற்றும் இரண்டு ராட்சச கிரேன்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த பணி முடிந்த நிலையில் கிரேடர்கள் உப்பனாறு பாலத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு பழைய இரும்பு பாலம் அங்கிருந்து அகற்றப்பட்டு புதிய பாலம் பொருத்தப்படுகின்றன. இப்பணிகள் காரணமாக புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் செல்லும் ரயில் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டுப் பொருட்களை ராஜ்பவன் தொகுதி செயலாளர் மோகன் வழங்கினார். மறைந்த தமிழக முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அமைப்பாளர் சிவா மற்றும் முன்னாள் அமைச்சரும் கழக அவைத் தலைவருமான எஸ் பி சிவகுமார் அறிவுறுத்தலின்படி திமுகவினர் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி செயலாளர் மோகன் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினார். இதில் மாநில தொண்டரணி அமைப்பாளர் வீரையன், மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் முத்தரசன், ராஜ்பவன் தொகுதி பொருளாளர் ரவீந்திரன் குணா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி டேக்வாண்டா சங்கம் சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கு அங்கீகார சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு சங்க தலைவர் ஸ்டாலின் வீரர்களுக்கு ஃபார்ம் இரண்டு எனப்படும் அங்கீகார சான்றிதழை வழங்கி வாழ்த்து கூறினார். இந்த நிகழ்வில் சங்க பொதுச் செயலாளர் மஞ்சுநாதன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் அரவிந்த், சர்வதேச நடுவர் பகவத் சிங், அமைப்பு செயலாளர் நந்தகுமார் கலந்து கொண்டனர். சங்க பொதுச் செயலாளர் மஞ்சுநாதன் கூறியதாவது: விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு, உயர்கல்வியில் இடஒதுக்கீடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. சர்வதேச அளவிலான போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு ஃபார்ம் ஒன்று, தேசிய போட்டி ஃபார்ம் இரண்டு, மண்டல பல்கலை போட்டி மூன்று, எஸ்ஜிஎஃப்ஐ போட்டி ஃபார்ம் நான்கு ஆகியவை அரசு சார்பில் வழங்கப்படுகிறது. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் மற்றும் கலந்து கொண்டவர்களுக்கு புதுச்சேரி அரசு உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு சென்டாக் மூலம் இடஒதுக்கீட்டில் பல்வேறு மதிப்பெண்கள் வழங்கி ஊக்குவித்து வருகிறது. பயிற்சி பெறும் விளையாட்டு சங்கங்கள் உண்மையானவையா, அது மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்டவையா என தெரிந்து கொள்ள H T T P S slash yas dot government dot in மற்றும் H T T P S slash Olympic dot India dot in என்ற இணையதளத்தில் இலவசமாக தெரிந்து கொள்ளலாம். புதுச்சேரி மாநில விளையாட்டுத்துறைக்கு நேரடியாக சென்று உண்மை தன்மையை தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு அவர் கூறினார். Puducherry Aakash educational services limited போட்டித் தேர்வு மையத்தில் படித்த மாணவி பாரதி இளங்கலை மருத்துவ படிப்புக்கான தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் தேசிய அளவிலான போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார் செய்யும் சேவைகளில் முன்னணி கல்வி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்று முடித்த இளங்கலை மருத்துவ படிப்புக்கான தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வு முடிவுகளில் Aakash educational services limited Puducherry மாநில பயிற்சி மையத்தில் பயின்ற பாரதி என்ற மாணவி எழுநூறு மதிப்பெண்களை பெற்று அகில இந்திய அளவில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாவது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். இச்சாதனை புரிந்த மாணவியை ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தலைமை கல்வி மற்றும் வணிக பிரிவு தலைவர் தீரஜ் மிஸ்ரா பாராட்டி கௌரவித்தார். தொடர்ந்து அவர் கூறுகையில், மாணவர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு, பெற்றோரின் ஆதரவு ஆகியவையே இச்சாதனையை பறைசாற்றுவதாக தெரிவித்தார். மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
அரியாங்குப்பம் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி வீதி புறப்பாடு நடைபெற்றது. முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் தேவஸ்தானத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை தீமிதி திருவிழா நடைபெற இருப்பதால் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காலை சன்னதியிலிருந்து புறப்பட்டு சங்கராபரணி ஆற்றங்கரைக்கு சென்று புனித நீர் திரட்டி வந்தனர். அதனைத் தொடர்ந்து சன்னதியில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ சக்திகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அம்மனுக்கு சாகை வார்த்தல் மாலை திரௌபதி அம்மன் சன்னதியில் உள்ள கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்து கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சுவாமி புறப்பாடு நடைபெற்று வந்த நிலையில் நேற்று ஆறாம் தேதி காலை சன்னதியில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு பால், தயிர், சந்தனம், அபிஷேகத்தூள், பன்னீர், தேன், இளநீர், பழ வகைகள், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவர்களுக்கு தெற்கு பகுதியை சார்ந்த உபயதாரர்கள் மரியாதை செய்தனர். மேலும் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியினை தெற்கு பகுதியை சார்ந்த உபயதாரர்கள், கோவில் அறங்காவலர் குழு இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்தனர். பாஜக பிரமுகரின் தாயார் மங்கலட்சுமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் தொகுதி பாஜக பிரமுகர் தாமரை செல்வத்தின் தாயார் மங்கலட்சுமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் உள்ள துப்புரவு தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக பிரமுகர் தாமரை செல்வம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக வில்லியனூர் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் ஆனந்தன், பாஜக பிரமுகர் Mangalam Muralidharan, best friends group Saravanan, Vasavi club Vijayan, Panle Bhaktavatsalam உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியிலும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியிலும் வெற்றி பெற்றதை முன்னிட்டும் முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணைச் செயலாளர் வாதனூர் சிவச்சந்திரன் ஒருங்கிணைப்பில் கட்சியின் பொறுப்பாளர்கள் சட்டசபை எதிரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இதில் நெட்டப்பாக்கம் தொகுதி முற்போக்கு மாணவர் கழக அமைப்பாளர் ஆதிரை, உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் செழியன், ராஜ்பவன் தொகுதி செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் அருள், மூர்த்தி, தமிழ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மாநில வளர்ச்சியில் கவனம் செலுத்தாததே பாஜக தோல்விக்கு காரணம், சுயேட்சை எம்எல்ஏ நேரு குற்றச்சாட்டு.
புதுச்சேரியில் இரவு முழுவதும் மிதமான மழை. வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
இன்றைய செய்திகளை வழங்கியவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.